IBPS RRB 2025, 13,217 காலி பணியிடங்கள். Any Degree, மத்திய அரசு வேலை உங்கள் கையில், மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது IBPS RRB Recruitment 2025 பற்றியது. இது ஆஃபீஸர் மற்றும் Office Assistant கிளர்க் பணிகளுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இந்தியா முழுவதும் உள்ள கிராமின் வங்கிகளில் பணியிடங்கள். மொத்த பணியிடங்கள் 13,217. பதவிகள் ஆஃபீஸர் மற்றும் Office Assistant. கல்வி தகுதி Any Degree. சம்பளம் ரூபாய் 19,000 முதல் ரூபாய் 44,000 வரை. வயது வரம்பு 18 முதல் 40 வரை, பதவிக்கு ஏற்ப. விண்ணப்பிக்க கடைசி தேதி 21/09/2025. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் மூலம். செலெக்ஷன் ப்ராசஸ் பார்ப்போம். First prelim exam, second mains exam and final interview and document verification. முக்கிய குறிப்புகள்: ரிசர்வேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் உள்ளது. எப்படி விண்ணப்பிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். First, visit the official IBPS website. Second, IBPS RRB லிங்கை கிளிக் செய்யவும். தேர்ட், நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து அப்ளிகேஷன் ஃபார்மை பூர்த்தி செய்யவும். Fourth, photo and signature upload பண்ணணும். ஃபீஸ் செலுத்தி சப்மிட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்ப்போம். SC, ST, PWD, ESM and DESM கேண்டிடேட்ஸ்க்கு 175 ரூபா. ஆல் அதர்ஸ் 880 ரூபா. விண்ணப்பம் துவக்க தேதி என்னைக்குன்னா 1/9/2025. இதுக்கு கடைசி தேதி 21/9/2025 வரை. இந்த வேலையை பற்றி அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் அண்ட் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. வெற்றி உங்களை தேடி வரட்டும்.